குளிச்சு முடிச்சு இப்போ என்ட்ரன்ஸில் போயிட்டு கொஞ்சம் ஜம்முன்னு இருக்கும் சாப்பாடு. நேற்று நம்ம போட்டோம் அன்னதானம், இன்னைக்கு இன்னொருத்தவங்க போடுறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கடைசியாக நடந்தப்போ இந்த இடத்த கடக்கிறது வந்து அதிகாலையில் வெடிஞ்சும் வெடியாமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் கடப்போம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறக்கு. ஆனால் இப்போ வந்து டைமிங் மாறிடுச்சு அப்படிங்கிறதுனால எதுவுமே அந்த அழகை ரசிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். சுற்றி வர வயல்காடு, பனிமூட்டம், சூரியன் வர்ற வெளிச்சம் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒத்துமை நங்கையாலும் கொழுந்தியாலும். பாலாறு டேம் மாமியார் விட்டுருக்காங்கன்னு சொல்ல பேர் பாலாறுங்களாமாங்க. நீ அந்த பக்கம் போக வேண்டாம். சூப்பராக இருக்குது இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ தண்ணி, ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு. மீனா பார்க்கறக்கே ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருந்துச்சுங்க. காலையிலே போயிருந்துருக்கலாம். இது காலையில் நாங்கள் கடந்து போயிட்டோம். மறுபடியும் திரும்பி ரிட்டன் வர வழியில் பார்க்கலான்னா தாய் குளமெல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் ஃபுல்லாக பார்க்க முடியல, அழகாக ரசிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஒரு நாய்க்குட்டிங்க எந்த வித பயமும் இல்லாமல் அழகாக கிராஸ் பண்ணி போச்சு. அந்த ரெட் கலர் பனின்னு ஒரு தம்பி போகிற அப்படி இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அது வழியாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு தம்பி பயமே இல்லாமல் இறங்கிட்டு அப்படி குளிக்கிறதுக்கு. நம்மளும் இறங்கியிருக்கலாம், அவருக்கு இது வரந்தால் இறங்கியிருப்போமே என்னமோ. இந்த நாய்க்குட்டி தானுங்க போயிட்டு இருக்குது பாருங்க, அது பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்குது. ஆடெல்லாம் மேயுது, நாமளாம் எப்படி போகிறோன்னு தெரில. அது இத்தனைக்கு சுற்றி வரம் தண்ணி நிற்கிது, அது பாறை மேலே ஏறி நிற்கிது, அது எப்படின்னு தெரியல. அது பாருங்க போயிட்டே இருக்குது. தண்ணி நிறைய தான் போகுதுங்க, அருவி மாதிரி நல்லா சத்தம் கேட்குது, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த இடத்துல ஒரு பன்னி இருந்துச்சுங்க. நிஜமாலுமே அதை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அது கொஞ்சம் லொடக்குன்னு தான் இருந்துச்சு. அது என்னமோ எங்களை பார்த்தோம், என்னையும் சௌந்தரியும் பார்த்தோன்னையும் கூடயே வருது. அது எதுக்கு கூட வந்தது என்னன்னு தெரியல. நிஜமாலுமேங்க ரொம்ப க்ளோஸில் தான் வந்துச்சு. ஆனால் எதுவும் பண்ணலை. ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். 3 பேரும் ஜம்முன்னு. அநேகமாக இது கடைசி நாள், பழநி நாளைக்கு போய் சேர்ந்துருவோம். அதனால்
நடைபாதையில கடைசி பயணம்.
நடைபாதையில் கடைசி பயணம். சொல்கிறதே எப்பவுமே இப்படி தான் அரைகுறையாக சொல்லி சொல்லி தப்பு தப்பாகவே கரெக்டாக முடியும்.
இந்த வருடம்.
சரி பாப்பா போயிட்டு நீ இளநீ குடிச்சிட்டு பின்னாடி எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் பார்க்க முடியாத நம்ம என்னது
சௌந்தரிக்க போட்டோ எடுக்கிற மாதிரி எவ்வளவு நேரம் ஆனாலும் அப்படியே நின்னுட்டு இருக்கிறாங்க.
சரி ஓகே, சரி வாங்க இளநீ குடிக்க போகலாம். எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க, அதனால தான் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் வந்திருப்பாங்க, தலைவர் வர முடியல. ஃபினிஷ்டு. சாப்பிட்டாச்சு போகலாம்.
போடுங்க நீங்கள்.
பண்ணி
பார்த்து பின்னாடி பிடிக்காது.
அந்த தலையடித்து
இன்னுமே வெயில் அடிக்கலாம். இந்த அந்த தொப்பியா இருந்தா மாட்டி இருந்துக்கலாம். தொப்பி தான். சத்தம் போட மூடிரு, போயிட்டே இரு, நான் வர்றேன்.
கரெக்டா
வந்துரு கூட
வீடியோ ஆஃப் பண்றீ.
கருவாச்சி போயிட்டே இருக்கிற கருவாச்சி, ஏ கருவாச்சி, இந்த எருமை பாருங்க ஓடிட்டே இருக்குது, நிக்காத. நம்ம சைலண்டா போய் தான் பிடிச்சி அமுத்தணும். கேப் எடுத்தது ஒரு தப்பா. சீக்கிரமா போய் நங்கேலும் குழஞ்சாலும் பிடிக்கணும், அதுக்காக தான். போடி போ, எவ்வளோ தூரம் போவேன்? கார்ல ஏற்ற மாட்டேன் குண்டம்மா. இப்படிதான் ஏதாவது பேசிட்டே போகணும். வெயில் அடிக்குதுங்க, எனக்கு தொப்பி போட்டாலும் இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்படி இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா இது புளி மரத்தினால இல்லை, அதனால் அப்படி இருக்குது. வெயிலுக்கு போனால் சுரு சுருன்னு அடிக்குது. எப்படி ஆகும், வாடி வதங்கிடுவா. சீக்கிரம் அவளை பிடிச்சிட்டு பார்ப்போம். எத்தனை மணிக்கு பிடிக்கிறேன்னு? 3:45 போகிறது, எத்தனை மணிக்கு பிடிக்கிறோம் பார்ப்போம். எப்படி பழனி தான் பிடிக்க முடியும்னு நினைக்கிற. குட்டிச்சா தான் நிற்காது பாருங்களேன். நிஜமாலுமே அது நிற்கிற மாதிரி தெரில. நரம்படி நாகப்படாட்டு இருந்துட்டு போயிட்டே இருக்கிறாவோ. ஓடுறத பார்த்துட்டா ஓடணும், நாங்கள் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில் ரசம் ஓடிட்டா. ஏன்னா கேப் எடுத்தது ஒன்று தான் தாமதம், அதனால் ஓடுது. பார்த்துக்கலாம்.
ஒரு சின்ன பிரச்சனையில வண்டி பிரேக் போட்டு ரொம்ப ஸ்லோவாயிடுச்சுங்க. இல்லைன்னா அந்த வண்டி பிடிச்சிருக்க முடியாது. அந்த பிரச்சனை கடைசி வரைக்கும் நீடிச்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். யாருமே எதுவுமே பேசலை.
7 மணி போய் வருவோமா?
நான் இதுக்கே இடமில்லை இடமில்லைங்கிறேன். அந்த ரோட்டில் அந்த எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள். ஒரு எனக்கு அது சென்ட் கணக்கெலாம் எவ்வளோன்னு தெரில. அது ஒரு வீடு ஆட்டு இருக்குதுங்க. 2 மாட்டுக்கன்று இருக்குது. அது ரெஸ்ட் ரூம் ஆட்டு இருக்குது. கட்டில் போட்டு மனுஷன் படுத்திருக்காங்க. மனுஷங்க ஒரு மனிதர் தான். வைக்கிப்பில் பாருங்கள் எவ்வளோன்னு. அங்கே
புது குழப்பம் என்னென்னா, கிரிவலம் சுற்றி மலை ஏறணுமா இல்லை மலை அப்படியே ஏறலாமான்னு எங்கள் அண்ணன் வீட்டுக்கார அம்மா கேட்குறாங்க. ஏன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கார அம்மா ஆட்டம் சௌந்தரி கேட்குறா. நாங்கள் ஒரு நாளுமே கிரிவலம் சுற்றி மலை ஏறின மாதிரி சரித்திரமே இல்லை. கிரிவலம்னா எப்படி இருக்கும்னு எனக்கு இந்த வயசுக்கு தெரியாது. ஆனால் 3 வருஷமாக வந்தாச்சு இதோட. அப்புறம் என்ன இப்படி போயிட்டுருக்குது. மணி 7 மணிக்குள்ளே மலைக்கு போனோம்னா இப்போவே இன்னைக்கு நைட்டே சாமி கும்பிட்டு போயிடலான்ட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு
வேலை இருக்காடி கேரட்டு
ஏண்டி என்னென்ன
சூப்பரா
ஆ புரியல.
கிரிவலம் சுற்றி மலை ஏறுறது கஷ்டம்.
புரியல.
டயர்டில் கிரிவலம் சுற்றி மலை ஏறுறது கஷ்டம்.
ஆ. ம்.
நீங்கள் நைட்டு இருந்துட்டு காலையில் நேரத்தில் 4 மணிக்கு சாமி கும்பிட்டு வாங்க அப்படிங்கிறா.
ம். அவள் எத்தனை மணிக்கு கும்பிட்டாலாமா?
அதான் நான் காலையில் போயிட்டாங்க 9 மணிக்கு.
கிரிவலம் சுற்றிட்டா?
பழனி காலையில் 9 மணிக்கு போயிட்டாங்க.
பழநி காலையில் 9 மணிக்கு போயிட்டாங்களா?
அப்புறம் சாயங்காலம் வந்து சாமி கும்பிட்டுட்டு கீழே 10 மணிக்கு கும்பிட்டு 11 மணிக்கு கீழே வந்துட்டாங்க.
சரி, அது நீ உங்கள் அண்ணனோட டீல் பண்ணிக்கோங்க. உங்க அண்ணன் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாரு. பச்சை பசேல்னு காட்டுக்குள்ளே இங்க பாருங்களேன். இதை பார்க்குறேன் இந்த மேம்பாலம். நான் வரும்போது இது இல்லவே இல்லை. அநேகமாக 2020 வந்ததுன்னு நினைக்கிறேன் நான்.
பஸ்ல எல்லாம் போற தெரியும்ல? தெரியாதா?
இந்த இடத்துல தெரியுது பழனி மலை. லைட் இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டியாக தெரியுது, இத்துணூண்டா தெரியுது. ஆனால் கரெக்டாக அந்த கரண்ட் மரத்துனே தெரியுது. இப்போ நம்ம அங்கே போகணும் ஸ்ட்ரைட்டாக. மணி 5:30 ஆச்சு. எத்தனை மணிக்கு போகிறோன்னு தெரியல. நல்லா அடிச்சு ஓட்டுறாங்க வண்டியை. நம்மளது மட்டும் வண்டி இழுக்க மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் கடைசியிலேயே தான் போயிட்டுருக்குறேன். விட மாட்டேங்கிறாங்க. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வான்னு. சரி பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு சொல்லுங்க.
அது என்னமோ ஒரு எல்லை இருக்குதாட்டு இருக்குதுங்க. அந்த பாலத்துக்கு அடியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சுந்தரேஷ் அண்ணா சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாலம் தாண்டுன்னு அடடா சாமி நடக்கவே முடியல அப்படின்னாரு. அவரும் வந்துட்டார். அவர் பின்னாடி வந்துட்டுருக்காரு, நாங்கள் 3 பேரும் போயிட்டுருக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல ஆரம்பித்தது கடைசி வரைக்கும் அமைதி பூங்காவே தான் வந்தா தங்கச்சி. என்னாச்சுன்னு தெரியல. எப்படி மறைக்கிற பார்த்தீங்களா? பிச்சினையில் இருக்கிறதுனால அப்படிதான். எங்களோட பிளான் என்னென்னா நைட்டே போயிட்டோம்னா நைட்டே திரும்பி வந்துடலான்னு. ஆனால் அப்படி நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன்.
பசங்க
என்னோடய சித்தி ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏண்டி நடக்காமல் பாத யாத்திரையில் வீடியோவாக எடுத்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு 100 110 கிலோமீட்டருக்கு நான் வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தேன்னா அரை மணி நேரம் கூட வரல எல்லா வீடியோவும் சேர்த்து.
சரி வா, எல்லாம் ஒரே மாதிரி நடந்து போவோம். ஏ சரியா சௌந்தரி, எல்லாம் ஒரே மாதிரி நடந்து போகலாமா? போலாமா?
ஏன் அப்படி கேட்டாங்கன்னு தெரியல. அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விட்டாச்சு.
சாக்ஸுக்குள்ள மண்ணு பூந்துட்ட ஒரே காரணம் அதை தான் எங்கெங்க இன்னைக்கு 7 மணி நேரம் போகிற மாதிரி தெரியல, வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
காலில் மண் பூந்துருச்சுங்க. அதனால் உட்காந்து அதை சாக்ஸில் இருக்கிறதெல்லாம் ஓப்பன் பண்ணி கீழே போட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
பாப்போம்.
அப்பா
நினச்சது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா அந்த அன்னைக்கு நைட்டே நம்ம கூட ஒரு ஒரு தம்பி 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 தான் 2 பேரும் வந்திருந்தாங்க.
நாளைக்கு அலங்காரம் வந்துட்டு கடைசி நாள். பின்னாடி வேறு பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குது, செம்மையா கெத்தா கலாசா.
அவங்க 2 பேரும் நைட்டு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு புஷ்ப அலங்காரம் பார்த்துட்டு வந்தாங்களாமா. அப்படிதாங்க.
இதுக்கெல்லாம் மொட்டை எப்படி செஞ்சிருக்காங்கன்னு தெரியல.
தென்னை மரமும் முருகன்கிட்ட வேண்டிக்கிச்சோ மொட்டை அடிக்கிறேன்னு. நாங்கள் போகும்பொழுது ட்ரெயின் போயிட்டு இருந்ததுங்க, கிராஸ் ஆகிட்டு இருந்தது. ரொம்ப கடைசியில் நடக்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக வழி ஆயிடுச்சு. கிட்ட போனால் அப்படி தான் இருக்குங்களாமாங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் நான் இப்படியே தான் நடந்தேங்க. நம்மளுக்கு டீ சேராது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக டீ குடிக்கல. அவங்களோட டீ குடிச்சிட்டே நடக்கிறாங்க. இவங்கள பற்றி கமெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டுருந்தேன். கடைசியில் அவங்களே என் கூட பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேசின ஒரு 5 நிமிஷத்தில் அவங்க ஹிஸ்ட்ரியே கேட்டு முடிச்சிட்டேங்க.
பெரிய உடையார் போயிட்டு வந்தீங்களா? அங்கேருந்து உங்களுக்கு எவ்வளோ வருது? 90. 90யா? ஓ, நாங்கள் உங்களோட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நடந்திருக்கோம்னு நினைக்கிறேன். புது ஃப்ரெண்டுங்க, புது ஃப்ரெண்டு.
பழநி அடிவாரத்தில் காலடி எடுத்து வச்சதுமே ஒரே சந்தோஷமான சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஹாப்பி வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன். இப்போ கடை வீதினா சொல்லவா வேணும், நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வருவேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு மேலே வழி தெரியாதுங்க. அவர் வந்தால் மட்டும்தான் போக தெரியும். சும்மாவே எல்லாம் குழப்பம். அதுவும் புது ஊர் வேறு. போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன், இல்லைன்னுலாம் சொல்ல.
பாச்சுங்க, பிளான் மாறிடுச்சு.
குதிரை பாருங்கள்.
காலையில் தான் இனி வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், காலையில் தான் சாமி கும்பிட போகிறோம். இப்போ போகல. சூப்பராக இருக்குது.
இது யானைப்படி, இது படியோ.
நீங்க காசு வேணும்னா ஜிபே பண்ணு.
யானைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் கொஞ்ச நேரம் போக வரைக்கும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டேன். அது எவ்வளோ அழகாக போகுது. கிட்டேயெல்லாம் போக மாட்டேங்க, கிட்டே போகிறக்கெல்லாம் பயந்துப்பேன். தூரம் மட்டும் நின்று இப்படி வேடிக்கை பார்த்துக்கலாம். மற்றபடிக்கெலாம் நோ கமெண்ட்ஸ்.